துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி
நீங்கள் சொன்னபடிதான் செய்கிறேன்.
சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி நாமக்கல் போயிடுச்சு.
தெரியுது.
உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்த, குடும்பத்தை போய் பார்த்ததுல இப்போ கண்டிப்பா நீ வாழ்ந்தே ஆகணும்
வாழ்ந்தா நல்லா இருந்தேன் சாமி.
அப்படிங்கிற கையெழுத்து என்ன கேட்டு
ஆமாம்.
ரெண்டாவது இந்த மாதிரி தான் இருக்கும்.
போட்டியா?
கையெழுத்து எல்லாம் கையெழுத்து
முதல்ல கொடுத்தீங்க இந்த மாதிரி தான் இருக்கும்.
நீ என்னதான் கடைசி வரைக்கும் முடியாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருந்தீல்ல, கடைசி வரைக்கும் போடாம வந்திருக்கணும்ல.
ஆமாம். போடாதான் என்ன சாமி, கையெழுத்து போடுறது சொன்னேன் சொன்னாங்க.
சரி, நான் கருப்பசாமி மறுபடியும் ஓடி போய் பார்த்துட்டு வரேன். சரியா?
சரி சார்.
என்னோட ஆலயத்தை மட்டும் ஒரு சுத்தி சுத்திட்டு வா. சரிப்பா. அதனால கருப்பசாமி ஓடி போய் போய் பார்த்ததுல உன்னோட எதிர்பார்ப்பு சேர்த்து வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதானே நான் உனக்கு சேர்த்து வச்சிடுறேன். ஆனா ஒரு சில சிக்கலெல்லாம் வந்து என்ன பண்றது
சாமி, அது நீங்களே சாமி பார்க்கணும்.
அப்படிங்கிற.
ஆமாம், என்னால் முடியாது முடியாதனால உங்கள் காலை பிடிச்சிருக்கேன் சார்.
சரி சரி, இப்போ நான் சேர்த்து வைக்கலான்னு முடிவு பண்ணி சொல்றேன்.
சரி சாமி.
நீ மறுபடியும் வளைஞ்சு கொடுத்து ஒரு சிலதெல்லாம் ஒரு சில வளைஞ்சு கொடுக்கணும்.
ரைட் சாமி, வாங்கிட்டு வாங்கி கொடுக்குறேன் சாமி.
வளைஞ்சு கொடுத்துடலாம்ல? சரி, முதல்ல நடந்ததெல்லாம் எதுவும் பேச மாட்டேன், பேச முடியல.
பேச மாட்டேன் சார். பேச
சரி, எனக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை ரோஜா பூ, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு, எனக்கு ஒரு பால், அது வாங்கி எனக்கு ஒரு 1 லிட்டர் வாங்கி வந்துடு.
சரி சாமி. சரிங்க. சரி சாமி. சரிங்க. சரிங்க. பால் எவ்வளோ? பால் பால். சரி, பசும் பால். சரிங்க.
எனக்கு பால் வேணும்,
சரி சரிங்க. இப்போ வாங்கிக்கோங்க கொடுக்குறேன் சார்.
வாங்கிட்டு வந்துடு. நான் வரும்போது என் கையில் கொடுக்குறேன்.
ஆ சரி. சரி சாமி.
நீ நினச்சது போலயே வர்ற ஆடி இல்லை,
சரி சாமி. சரி சாமி.
வர்ற எப்படிப்பா? சரி, வர்ற ஐப்பசி இல்லை, அடுத்த ஐப்பசிங்கும் போது நான் கருப்பசாமி நீ எந்த கையெழுத்து போட்டு தீர்ப்பு பண்ணி வச்சிருந்தாலும் சரி, உனக்கு நான் நீ நினச்சது போலயே உனக்கு சேர்த்து வச்சிடறேன்.
சரிங்க. சரி சாமி. சரி சாமி.
அதுக்குள்ளே நான் வர்ற அமாவாசைக்குள்ளே வழக்காடி பார்த்து உனக்கு அதுக்கு என்ன ஒரு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான முடிவு பண்ணி நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நீ நினச்சது போலயே உனக்கு வாழ வச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி. சரி
அதே போல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதே போல் துன்பம் இல்லாமல் அது வரைக்கும் நீ எந்த வார்த்தையும் இல்லாமல் என்னோட படிக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எங்கே சுற்றினாலும் என்னை வந்து பார்த்துட்டு போயிடும், வந்துடுவீல்ல?
சரி சாமி. சரி பார்க்குறேன். நான் வரேன் சாமி.
நீ நினச்சது போலே உனக்கு நான் கருப்பை நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. குடும்பத்தில் எல்லாம் கொஞ்சம் சண்டை நிறையா இருக்குது.
அதைத்தான் சொல்லிட்டேனே, அவர் அமாவாசைக்குள்ளே நான் போய் ஓடி போய் வழக்காடி பார்த்துட்டு வந்து உனக்கு அந்த அன்னைக்கு ஒரு
கூட பிறந்த சகோதரனுக்கு திருமணம்
அப்படி அவன் இங்கே வருவானா?
வர சொன்னால் சரி சரி
வரும்போது கூட்டிட்டு வா. உனக்கு ஃபர்ஸ்ட் தீர்ப்பு இன்னைக்கு உத்தரவாயிருக்கு, இன்னைக்கு உனக்கு அவனுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனை கூட்டிட்டு வா.
சரி சரி
அதே போல அவனுக்கும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுப்பாரு.
சரி சரி
இதை போய் நீ தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னையிலிருந்து நான் கருப்பசாமியோட பிள்ளை, எனக்கு இன்னையிலிருந்து எனக்கு ஒரு தீர்ப்பு பண்ணி தெரிஞ்சும் தெரியாமல் தவறு பண்ணியிருந்தால் இன்னையிலிருந்து நான் கருப்பன் உனக்கு உன் பிள்ளையை நல்லபடியாக வாழ்க்கையில் செட்டில் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருக்கணும். சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில்ல சேலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய
முதல் பிரச்சனை பெரிய பேப்பரில், ரெண்டாவது பிரச்சனை சின்ன பேப்பரில்
குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல எல்லாமே கசகசன்னு இருக்குதப்பா, இருக்கா இல்லையா?
ரெண்டு வேணா பார்த்தா.
அதனால இப்போ என்ன சொல்றதுன்னு நமக்கே தடமாட்டமா இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. ஆமா இல்லை அப்படித்தானே? அதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்ல? முடிவு பண்ணலாமா வேணாமா? பண்ணிடலாம். சரி, எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி வேணும், வாங்கிட்டு வரும். காலில் விழுந்துட்ட போதும். சரிப்பா கருப்பசாமி ஓடி போய் இப்போ பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்ததில் முதல்ல உடல்நிலையை குணப்படுத்தணும். இப்போ வெறும் தண்ணி தானே இப்போ நான் கொடுக்குறேன், இதை இப்போ நீ குடிச்சிடணும், சரியா? அதே போல் வர்ற அம்மாவாசைக்குள்ளே உனக்கு இப்போ 100க்கு ஒரு 10% சரியாயிடும் அதோட மாற்றம். மூணாவது அமாவாசை முடியறதுக்குள்ள உனக்கு முழுசாக கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? அதே போல் நீ நினச்சது போலயே எந்த வித குழப்பம் இல்லாமல் உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து தொழிலும் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து இப்போ இருப்பிடத்துலேயே உனக்கு நல்லபடியாக குழப்பம் இல்லாமல் வாழ வச்சா கொடுத்தா போதுமாப்பா? போதுமில்ல? சந்தோஷமா இல்லையா? அதனால் நான் எந்த மருந்து மாத்திரையும் இன்னையிலேருந்து எடுத்துக்க வேணாம். இருந்தாலும் பல வருஷமாக சாப்பிட்டோம், அப்படித்தானே? அதனால் தூக்கம் சரியாக வர்றதில்லை. அதனால் படிப்படியாக அமாவாசைக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி குறைச்சிரு, சரியா? முழுசாக 30 நாள் தான் உனக்கு மாத்திரை நிப்பாட்டிடலாம். ஆனால் நான் சொல்கிற டைமுக்கு நீங்கள் வரணும், வந்துடுவீங்களா? சரி, எனக்கு என் பாதத்தில் உலகிற அளவுக்கு எனக்கு ஒரு மாலை எப்போ வர்ற அமாவாசைக்கு எனக்கு பாட்டில் சொட்டு வாங்கிட்டு வந்துடும். மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ள எனக்கு நல்லாயிடுச்சு, இப்போ எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? என்ன கேட்காம உன்னோட இருப்பிடத்தை வாங்கக்கூடாது, இடத்த மாற்றக்கூடாது. முதல்ல என்ன கேட்காம விற்கவும் கூடாது, சரியா? உனக்குள்ள பிரச்சனை தீர்க்கணும். இன்றைக்கே ஒரு முடிவு பண்ணிட்டேன், சரியா?
பொருளாதாரமும்
நான் தான் சொல்லிட்டேன், முதல்ல உடல்நிலை, அப்போ உனக்கு நான் வேலை கொடுத்துறேன், அப்போ நீ உழைக்க நீ தயார். நான் கருப்பனை நீ நினச்சது போலே உன்னோட நினச்ச வேலையை உனக்கு நான் வாங்கி கொடுத்தேன். முதல்ல உடம்பு சுத்தமாக இருந்தால் தான் நீ வேலைக்கு போவ. 3 நாளைக்கு போயிட்டு 3 நாள் படுத்துட்டீங்கன்னா எப்படி வருமானம் வரும்? அதனால் நான் கருப்பசாமி என்ன கேட்காம நீ இடத்த மாற்றவே கூடாது, சரியா? இன்னைக்கு வீட்டில் இருக்கிறதெல்லாம் சுத்தப்படுத்திடணும், ஒன்று இருக்கக்கூடாது, எல்லாம் அக்கடத்தைக்கு போட்டு நான் கொடுக்கறது என்னோட சகோதரி உள்ளது. என் சகோதரி யாரு?
எல்லாம் பாதிக்கிறாங்க.
உன்னோட குலதெய்வம் என்ன?
அதாங்க.
அதைத்தான் சொன்னேன், என் சகோதரி இது மட்டும்தான் இருக்கணும், சரியா? அதுவும் என்னோட இது ரெண்டு மட்டும்தான் வச்சுருக்கணும். மற்றது எல்லாமே யார்கிட்ட என்ன வாங்கினா தூக்கி சுத்தப்படுத்திட்டு நான் கொடுக்குற கனியை கொண்டு போய் நிலவுல கட்டிட்டு இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். உனக்குள்ள பிரச்சனைக்கு இன்றைக்கே ஒரு முடிவும் பண்ணிடலாம், சரியா? கிட்டவா, நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனையோ அதை நினச்சி குடி. தூக்கம் வரல, வயிற்று பிரச்சனை இருக்கு, இருக்கா இல்லையா? அப்போ குடி. எத்தனை வருஷமா வர்றதில்ல? எத்தனை வருஷமா தூக்கம் வர்றதில்ல? இல்லை. அது 3 மாசத்துல உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன். எனக்கு தவறாம வர ஆடி அமாவாசை வரைக்கும் எனக்கு வந்துடணும், என்னை வந்து பார்த்துட்டு போகணும். அதே போல் ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் குடமும் எடுத்துடணும். நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு உனக்கு ஆடி அமாவாசைக்குள்ள உனக்கு நான் முழுசாக குணப்படுத்தினா வர்ற மக்களுக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டணும். எப்போ? வர்ற ஆடி அமாவாசைக்கு. உனக்கு 3 மாதத்துலேயே குணப்படுத்திடுவேன், சரியா? அப்புறம் நீ என்கிட்ட ரெகுலராக வரணும். ஆடி அமாவாசைக்கு நீ பால் குடம் எடுத்துட்டு எனக்கு 3 மாதத்துல நீ சரி பண்ணி கொடுத்துட்ட, அதனால் வர்றவங்களுக்கு நான் அன்னதானம் போட்டுறேன் சாமி அப்படின்னு உனக்கு உருவாக்கி கொடு. பொருளாதாரத்தில் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து 2 குழந்தையும் காப்பாற்றி கொடுத்து நீ நினச்சது போல நல்லபடியாக வாழ வச்சு மதிக்கிற அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கினா போதுமா? நான் உருவாக்கி தரேன். இதை கொண்டு என் பேர சொல்லி நிலவுல கட்டிடணும். காலையில் வெறும் வயிற்றுக்கு இது உள்ளுக்கு சாப்பிடணும். நான் கருப்பன் கூடவே இருக்கேன். வர்ற அமாவாசைக்கு எனக்கு நான் சொன்னதை வாங்கிட்டு வந்துடணும். என்ன சொல்கிறேன்? என் பாரத்தில் விலகணும் மாலை எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வர. இன்னைக்கு அதுக்கு ஒரு முடிவு பண்ணி வச்சுக்கோ. பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரிப்பா, சரி.
அந்த
இப்ப நம்ம கண்ணாடியை கீழே விட்டு என்ன ஆகும்?
போயிரு. இப்போ எப்படி இருக்க? அப்படிதான் இருக்க. அதே கருப்பசாமி உனக்கு நீ நினைச்சது போல எல்லாம் ஒன்று சேர்த்து நிம்மதியான வாழ்க்கை நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்தா போதுமா? எனக்கு வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு இங்கே பொங்க வைக்கணும். வைப்பையா? வைப்பீங்களா? ஆமாம், வைக்க முடியுமா முடியாதா? முடியும், முடியாது? முடியும்ல. நீ என் பேர சொல்லி மடிப்பிச்சையில் எடுக்க வேணாம். எனக்கு இங்கே பொங்கல் மட்டும் எனக்கு வை, சரியா? நீ நினைச்சது போல சரிப்பா. எண்ணி 55 நாளுக்குள்ள நான் கருப்பசாமி உன்னோட கஷ்டத்தை தீர்த்து கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்து உனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போதும்ல. போய் காலைல விழுந்த எனக்கு தவறாம எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்க வச்சுட்டு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அன்னையோட உன் கஷ்டமெல்லாம் தீர்த்து கொடுத்து 55 நாள் முடியறதுக்குள்ள நீ நினைச்சது போல அவமானம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை, அறவயிறு கஞ்சி அதில் நிம்மதியாக உன்னை குடிக்கிற மாதிரி கருப்பம் உருவாக்குனா போதுமா? கிட்டவா.
இப்போ இருக்கிற வீடு நல்லா இருக்கும்.
அதுக்குத்தான் அம்மாவாசைக்கு நான் சொல்லியிருக்கேன்.
முன்னாடி வா, முன்னாடி போ.
எனக்கு பொங்கல் கொண்டாந்து வச்சிரு, மற்ற முடிவெல்லாம் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். இப்போ வீடெல்லாம் பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் தான் பிரச்சனை, சரியா? நானா ஓடி போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்தால் நான் முதல்லயே ஆகாதுன்னா சொல்லிடுவேன், ஆகாது அப்படின்னு. உனக்கு பிடிக்கலைன்னா நீ மாற்றிடு. ஆனால் நான் போய் பார்த்ததில் வீடு நல்லா தான் இருக்கு, குடும்பத்தில் தான் கொஞ்சம் சரியில்லை. அதையும் கருப்பசாமி உனக்கு வர அமாவாசைலேருந்து ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சாப்பாடு.
இருக்கிற காம்பவுண்டுலேயே சரியில்லை, உன்னோட வீடு சரிதான், ஆனால் அங்கே இருக்கிறத பக்கத்தில் கொஞ்சம் சரியில்லை. இருந்தாலும் என்னை கேட்காம மாற்ற வேணாம், நானாக சொன்னால் மட்டும் மாற்று. உனக்குள்ள பிரச்சனை தீர்த்து கொடுத்தா போதும் இல்லை, அப்போ நான் சொன்னதை மட்டும் நீ செய். உனக்கு 55 நாள் நான் தீர்த்து கொடுத்துறேன். மறுபடியும் எம்எஸ்னர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்க்க ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. அதானே, ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. விசாரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எங்க எனக்கு தெரியலைங்கிறியா? அதானே?
கேட்டு
சரி சரி, போய் காலைல விழுந்துட்டோம். இருக்கிறதுக்கு ஒரு அம்மாவாசை வரைக்கும் போகிறோம், சரியா? அதுக்குள்ள நானும் போய் வழக்காடி பார்த்துட்டு வந்துடுறேன். இதுக்கு இருக்கிறவன் தான் போக மாட்டேறானா, இல்லை வேற ஏதாவது எதிர்பார்ப்பான் அப்படிங்கிறத வந்து ஒரு 3 நாள் பொறுத்துக்க. அதுக்குள்ள ஒரு முடிவு பண்ணி உனக்கு ஒரு தீர்ப்பு, அதுக்குண்டான வழி நான் கருப்பசாமி அமைச்சு அம்மாவாசைக்கு நிரந்தரமான ஒரு முடிவு. அதுக்கு அடுத்த டைம் வரும்போது அவனை பிடிச்சாச்சு அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு நான் கருப்பசாமி பிடிச்சி பொருளுக்கு உண்டானது அதுக்கும் வழிமுறையை நான் கருப்பசாமி கண்ணில் காட்டி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரேன்.
இதை பாங்கா வச்சுக்க, இது உள்ளுக்கு சாப்பிட்ரு. சரி, கருப்பசாமி மறுபடியும் ஏழூர் போய் முயற்சிப்பான்.
போடு. உள்ளெல்லாம் போய் அன்னைக்கு
உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்.
மகனா
குடும்பத்தை போய் பார்த்ததுல நீ நினைச்ச மாதிரி உடல்நிலையில வந்து கொஞ்சம் சரியில்லைப்பா.
மகன் கோமாளிக்கு ரெண்டு பேப்பர்.
உடல்நிலையில சரியில்லை. உடல்நிலையில வந்து உனக்கு நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து இப்போ காலெல்லாம் வந்து எரியுது, வலி ஆகுது.
எத்தனை எந்திரிச்சு போடு.
அதானே மாடிப்படி ஏறி போய் நான் நல்லபடியாக வேலை செய்ய முடியல.
போகணும்.
அதனால் இன்னையிலேருந்து உனக்கு அந்த உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. போய் காலில் விழுந்து நீ நினச்ச உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு கால் வலியிலையும் நிப்பாட்டி கொடுத்து, வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்து, அந்த இடத்த கல் வேற கொண்டாந்து நட்டிருக்கேன். கல்லை கொண்டாந்து போட்டான், இன்னும் நட்டுல ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. அதனால் கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. அப்படி தானே உனக்கு அந்த இட பிரச்சனையும் இல்லாமல் முடிச்சு கொடுத்து, உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்து, உனக்கு உன் மகளோட பிரச்சனையும் முதல் தீர்த்து கொடுக்கணும். வந்து வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கடா. அதானே இதை கொண்டு நாளை அறுத்து போட்டு எங்கே வண்டி அறுத்து போடுவேன்? உன்னோட இருப்பிடத்துல அறுத்து போட்டுரு. அவன் வந்து என் முன்னாடி என்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்னு பணமும் கேட்கக்கூடாது சாமின்னு அறுத்து போடுறேன். இன்னையிலேருந்து நான் கருப்பேன், அவ்வளோ யாருன்னு நான் கருப்பேன். இதை கொண்டு என்னோட இருப்பிடத்தில் வச்சுட்டேன். இதை கொண்டுட்டு போய் நீ தேய்ச்சி குளிச்சிரு, சரியா? நான் கருப்பேன் இன்னையிலேருந்து உடல்நிலையெல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். பௌர்ணமி அன்னைக்கு என்ன வந்து பாரு. சாமி மறுபடி வழக்கடிக்கு பார்த்ததில்ல அன்னூர் போய் டிரைவர்,
இரு. ரெண்டு கடைசி ரெண்டாவது பேப்பர் ஒரு பேப்பர், மூணாவது பேப்பர் ரெண்டு பேப்பர்.
இதில் டிரைவர்.
ஆ
அதனால் வேலையை கொடுக்குறோம், வருமானத்தையும் கொடுக்குறோம், ஆனால் காசுவே வரல. கொடுத்தாலும் கொடுக்கலையா? என்ன வண்டி அனுப்பியிருக்கீங்க? அதை ஓட்டி கழிச்சுக்கிறதா அப்படின்றியா? சரி, போய் காலில் விழுந்து. அதனால கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததுல நீ நினைச்ச மாதிரி எந்த வித குழப்பமும் இல்லாமல் நீ அதை ஓட்டி கழிச்சிரு.
ரெண்டு பேப்பர். முதல்ல ஒன்றுமே தெரியல. ரெண்டாவது பேப்பர் ஒரு பேப்பர் புரிஞ்சுதா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இன்னும் ரெண்டு பேப்பர் இருக்கு.
அவனும் என் படிவாசலுக்கு வந்தான். அதனால ஏறி நெஞ்சு மேலே மிதிக்கலாமான்னு பார்த்தேன். மிதிச்சது முதல்லயே ஆணவன் தலைக்கேறி நிற்கிது. அதனால் நான் தண்டனை கொடுக்க தேவையில்லை, இன்னொன்று எதிர்பார்த்துட்டு இருக்குது. அதே தண்டனை கொடுத்து அவனே வாங்கிக்குவான். அதனால் விட்டுட்டு லூசில். அதனால் அதை விட்டு இப்போ புது வீடு பால் காய்ச்சணும். அதுக்கு எப்போ டைம் போட்டு வச்சிருக்கேன்?
அப்போ நான் கேட்டால் தான் டேட் சொல்லுவேன், நீ கேட்காம சொல்ல மாட்டியா? 31. சரி, ஆக மொத்தம் இந்த மாதம் முடிச்சிடலாம், அப்படிதானே? அதே போல் நீ நினச்ச மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு அந்த புது வீடு பாலும் காய்ச்சி கொடுத்து உனக்கு நல்லபடியாக ஓட்டியும் கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல? நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து நீ பாரு, உனக்கு தொழில் நல்லபடியாக ஓடுற மாதிரி நான் கருப்பசாமி வழக்காடி பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். என்ன இருந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு போகிற இடத்துல வருமானம் எல்லாம் சரி பண்ணி தரேன். இன்னொன்று போயிட்டு இருக்குது, அதுக்கு மட்டும் வர ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன். சரியா? சொன்னது புரிஞ்சது இல்லை? கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்துறத உத்தரவிட்டு துருவா. எந்த ஊரு? சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் காரணம் பேட்டை போயிடுச்சு.
காரணப்பேட்டைங்க.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். என் மகனுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு வரணும், அமைச்சு கொடுக்கணும்ப்பா அப்படின்னு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்டேன்னா நிச்சயம் முடிஞ்சிடும். அதனால் ஐப்பசி மாதம் கல்யாணம் வச்சுருக்கேன். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அதை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். போய் காலைல வந்துட்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறோம் அப்படி தானே? அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நம்ம எந்த இடம் போனாலும் அந்த இடம் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக விற்று கொடுத்து நல்லபடியாக அதில் வருமானத்தையும் கொடுத்து ஆட்டோ ஃபைனான்ஸ் வச்சுருக்கோம், அதுலேயும் நல்ல ஆன முன்னேற்றத்தை எடுத்து கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்தா போதும்ல, காப்பாற்றி தரேன். போய் காலைல வந்துட்டு வா. அதனால் இப்போ ஒரு அட்வான்ஸ் போட்டிருக்கோம். அந்த அட்வான்ஸ் போட்டிருக்கிறது ஒரு நல்லபடியாக வியாபாரம் நடக்கணும் அதானே? அதனால் பத்திர ஜெராக்ஸு, வக்கீலோட ஒப்பீனியன் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அதனால் எல்லாம் நல்லா இருக்குது. அதனால் ஒன்று எக்ரிமெண்ட் போடணும், விரயம் பண்ணணும். அதையும் பண்ணுனா கல்யாணத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அதானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் மகனுக்கு வச்சிரு. நான் கருப்பசாமி நான் கூடவே இருந்து காப்பாற்றி தந்துடுறேன்.